Tamil சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்வான வணக்கங்களோடு இன்றைய தினம் ஐந்தாம் திகதி சித்திரை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பேசக்கூடிய விடயங்களாக நேற்றைய தினம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த விஜயத்தின் பொழுது இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பேசப்பட்டிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் கதைக்க இருக்கிறோம். இரண்டாவது விடயம், பிரதமர் ஹரணி அமரசூரியவினுடைய ஆடை தொடர்பாக ஒரு சர்ச்சை ஒன்று வெடித்திருக்கின்றது. அது தொடர்பாகவும் கதைக்க இருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் போலி பூசகர் ஒருவர் பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டதாக தெரிவித்து ஒரு நீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. இது தொடர்பாக கதைக்கு இருக்கின்ற அடுத்த விடயம், கனடாவில் இருக்கிற ஒரு கிருஷ்ணர் கோவில் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அந்த விடயம் தொடர்பாகவும் கதைக்க இருக்கின்றோம். இது மாத்திரமில்லாமல் அடுத்ததாக வடக்கில பதினாறு பதினாறாயிரம் பேருக்கான வேலை வாய்ப்புகள் தொடர்பாகவும் கதைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் கதைப்போம். அதுக்கு முதல்ல இதுதான் நீங்கள் முதல் தடவையாக எங்க சேனலை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்ப நாங்கள் வீடியோக்குள்ள போவோம். இன்றைய தினம் முதலாவது விடயமாக நாங்கள் பார்க்க இருக்கிறது வந்து நரேந்திர மோடி அவர்களினுடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய இலங்கை விஜயம். இது வந்து அவர் நான்காவது தடவையாக இலங்கைக்கு மேற்கொள்கின்ற உத்தியோகபூர்வ விஜயம் அப்படி என்று சொல்லி சொல்லலாம். இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இதுல வந்து சுதந்திர சதுக்கத்தில், இலங்கையில் இருக்கக்கூடிய சுதந்திர சதுக்கத்தில் அவருக்கான அந்த வரவேற்புகள் எல்லாம் தடல் புடலாக இன்றைய தினம் நடைபெற்றிருந்தது. அது மாத்திரமில்லாமல் முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால் இதுல வந்து ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன இந்திய இலங்கை அரசுக்கு இடையில. அப்படி இந்த ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டது மாத்திரமில்லாமல் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாகவும் கதைத்திருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் இஜ இலங்கைக்கு விஜயத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் தமிழ் தலைவர்களையும் இன்றைய தினம் சந்தித்திருக்கின்றாராம். இந்த சந்திப்பில தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ராசமாணிக்கம் சாணக்கியன், தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன் உள்ளிட்டவர்களும் இந்த சந்திப்பில வந்து கலந்து கொண்டிருந்தார்களாம். இந்த சந்திப்பில வந்து இவர் மாவை சேனாதிராஜா மற்றும் ஆர் சம்பந்தன் ஆகியோருக்கு தன்னுடைய இரங்கலை வந்து நரேந்திர மோடி தெரிவித்தது மாத்திரமில்லாமல் இவர்கள் இருவரையும் தனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும் என்கின்ற மாதிரியாகவும் ஒன்றுபட்ட இலங்கைக்குள் தமிழ் சமூகத்துக்கு சமத்துவம், கண்ணியம் மற்றும் நீதி நிறைந்த வாழ்க்கைக்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை மீண்டும் வலியுறுத்தினார்கள் என்று என்கின்ற மாதிரியாகவும் உண்மையில் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். இது மாத்திரமில்லாமல் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகையின் பொருட்டு தனி நபர் ஒருவர் வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார். இந்த போராட்டம் வந்து எங்கே நடைபெற்றிருக்கின்றது அப்படி என்று சொல்லி சொன்னால் இந்த தமிழரசு கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினராக இருக்கக்கூடிய சண்முகராசா ஜீவராசா தான் இன்றைய தினம் கிளிநொச்சி பேருந்து நிலையத்திற்கு முன்பாக இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை வந்து முன்னெடுத்திருக்கின்றார். இதன் பொழுது அவர் அந்த வீதியால் சென்றிருந்த மக்களுக்கு வந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். இந்த போராட்டத்தை என்னத்துக்காக அவர் மேற்கொண்டிருந்தார் அப்படி என்று சொல்லி சொன்னால், தமிழ் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களை இந்திய பிரதமர் சந்திக்க கூடாது என்று வலியுறுத்தித்தான் அவர் அந்த போராட்டம் ஒன்றினை, தனிநபர் போராட்டம் ஒன்றினை வந்து மேற்கொண்டிருந்தவர். இதோட வந்து இன்னும் ஒரு விடயம் என்னென்று சொல்லி சொன்னால், இன்றைய தினம் பிரதமர் மோடிக்கு இலங்கையில் மித்ர விபூஷண விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இலங்கையில் வழங்கப்படக்கூடிய உயரிய விருதுகளில் ஒன்றுதான் இந்த விருது. இந்த விருது வந்து அனுரகுமார திசநாயக்க அவர்களினால் இந்திய பிரதமருக்கு வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. நான் குறிப்பிட்டது போல இதிலே வந்து ஏழு விதமான உடன்படிக்கைகள்ல வந்து கைச்சாத்திட்டிருக்கின்றார்கள். இந்த விஜயத்தின் பொழுது நரேந்திர மோடி அவர்கள் மிகவும் முக்கியமாக குறிப்பிட்டு கேட்டுக்கொண்ட விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்திய மீனவர்களையும் அவர்களினுடைய படகுகளையும் உடனடியாக இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர் ஒரு விடயத்தை வந்து உண்மையில முன்வைத்து பேசியிருக்கின்றார். இது உண்மையில ஒரு விசனமான விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்திய மீனவர்களுடைய அத்துமீறலை பற்றி பேசாமல் அவர்களினுடைய படகுகளை விடுவிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி கேட்டது உண்மையில் ஒரு விசனத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. ஆக பார்த்தோம் அப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த மாதிரியான நரேந்திர மோடி அவர்களினுடைய விஜயத்தின் பொழுது இந்த மாதிரியான விடயங்கள் நடைபெற்றது. அது மாத்திரமில்லாமல் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய உரையின் ஆரம்பத்தில் திருக்குறள் ஒன்றோடு ஆரம்பித்திருந்தவர் உண்மையில் அனைவரையும் ஒரு வரவேற்பு பெற்றக்கூடிய மாதிரி இருந்தது. அது மாத்திரமில்லாமல் மலையக அரசியல் தலைவர்களையும் வந்து நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் சந்தித்திருக்கின்றார். அதுவும் இன்றைய தினம் மிகவும் இலங்கையில மிகவும் முக்கியமான ஒரு பேசு பொருளான விடயமாக மாறி போயிருக்கின்றது. அடுத்ததா ஒரு ஆடை சர்ச்சை ஒன்று வெடித்திருக்கின்றது. யார் தொடர்பில் என்று கேட்டால் பிரதமர் ஹரணி அமரசூரிய தொடர்பில் தான். அதாவது நாட்டிலுடைய பிரதமர் பதவியை வகிக்கின்ற ஒருவர் வந்து இவ்வாறான ஆடை அணிந்து கொண்டு செல்றது வந்து ஒரு நாட்டிற்கு ஏற்புடையதான விடயம் இல்ல அப்படி என்று சொல்லி முன்னாள் அமைச்சர் துமிந்த திசநாயக்க வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த ஜனாதிபதி அல்லது பிரதமர் போன்ற உயர் பதவிகளை வகிக்கின்றவர்கள் இதைவிடவும் சீரான முறையில் ஆடை அணிந்து சென்றிருந்தால் பொருத்தமானதாக இருக்கும் அப்படி என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது நாங்கள் இந்த டொப் சல்வார் என்று சொல்லுவோம் தானே, அந்த மாதிரியான ஒரு ஆடையை தான் அவர் அணிந்து கொண்டு சென்றிருந்தார். இந்த நிலையில தான் அது வந்து ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. இருந்தாலும் கூட பிரதமர் ஹரணியின் ஆடை முறை மற்றும் அவரது எளிமைத்தன்மை தனிப்பட்ட ரீதியில் தனக்கு பிடிக்கும் என்கின்ற மாதிரியாகவும் அவர் வந்து சமாளித்து கூறியிருக்கின்றார். அதாவது ஹரணி ஆடை அணியும் விதத்தை நான் விரும்புகின்றேன், அவர் சிரித்து மகிழ்ச்சியாக இருக்கும் விதமும் எனக்கு பிடிக்கும் என்றும் அவர் நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிட்டுதான். இருந்தாலும் அவர் இன்னும் ஆடைகளை வந்து மாற்றி கொண்டிருக்கலாம் என்ற பிரதமராக இருக்கின்றவர் இவ்வாறான ஆடைகளோட போயிருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கின்றார். அண்மையில பிரதமர் ஹரணி வந்து பிரான்ஸ் மற்றும் ஜெர்மன் நாடுகளுக்கு விஜயம் செய்திருந்த போது இவ்வாறான ஆடைகளை தான் அணிந்திருந்தார் என்பதும் இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்தது வந்து அடுத்த விடயமாக நாங்கள் கதைக்க போற ஒரு விடயம் என்னென்றால், இந்த நட இந்த விடயம் வந்து நடைபெற்றிருக்கக்கூடிய இடம் வந்து லண்டன்ல நடந்திருக்குது. அதாவது என்ன சம்பவம் என்று சொல்லி சொன்னால், பிரித்தானியாவினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய லண்டனில் தன்னை கடவுள் என்று சித்தரித்து வயது வேறுபாடு இல்லாமல் பெண்களை பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கிய போலி பூசகர் ஒருவருக்கு அந்த நாட்டு நீதிமன்றம் ஏழு வருடங்கள் சிறை தண்டனை விதித்திருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் வந்து செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதாவது கடந்த மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் திகதி ஆரம்பமான இந்த வழக்கினுடைய தீர்ப்பு ஆனது ஏப்ரல் மாதம் மூன்றாம் திகதி மாலை முடிவுக்கு வந்திருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பான இந்த சம்பவம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், புலிக்கள் முரளிகிருஷ்ணன் என்கின்ற போலி பூசகர் லண்டன் பானட் பகுதியில் கோவிலில் தன்னை ஒரு கடவுள் என்று சித்தரித்து பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி இருக்கின்றார். இந்த வழக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வசந்த காலத்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வசந்த காலத்துக்கும் இடையில நடந்திருக்குதாம். இதுல வந்து அரசு தரப்பு சட்டத்தரணி ஏப்ரல் முதலாம் தேதி தன்னுடைய இறுதி வாதத்தை முன்வைத்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நடந்த அநீதியை சுட்டிக்காட்டி நீதிபதியிடம் நியாயத்தை கோரியிருக்கின்றார். இதற்கு பிறகுதான் ஏப்ரல் இரண்டாம் தேதி குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற அந்த புலிக்கள் முரளிகிருஷ்ணனுடைய சட்டத்தரணி தங்கள் மீதான குற்றச்சாட்டை மறுத்த நிலையில இறுதி வாக்கையும் முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில தான் ஏப்ரல் மூன்றாம் தேதி மாலை சந்தேக நபராக இருக்கக்கூடிய இந்த போலி பூசகர் மீது இரு பாலியல் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதனால வுட்கிரீன் நீதிமன்றத்துல நீதிபதி ஏழு வருடங்கள் இவருக்கு கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கின்றாராம். இவ்வாறான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கின்றது. அடுத்ததாக கனடாவில் ஒரு சர்ச்சை உண்டு, ஒரு கோவில் தொடர்பான சர்ச்சை. அதாவது கனடாவில் உள்ள கிருஷ்ணர் கோவில் ஒன்றின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது கனடாவின் கிரேட்டர் டொரண்டோ பகுதியில் ஒரு இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண பிருந்தாவனம் என்கின்ற கோவில் மீதே இவ்வாறான ஒரு தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டிருக்கின்றதாம். இந்த கோவில் மேல தாக்குதல்களை நடத்தியவர்களை தீவிரமாக அந்த நாட்டு காவல்துறை தேடி வருகின்றதாக தெரிவித்திருக்கின்றார்களாம். அதே மாதிரி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், அந்த பகுதியில இருந்த சிசிடிவி காட்சிகளை பார்க்கக்குள்ள இரண்டு ஆண்கள் இந்த இதுல தாக்குதல் நடத்தி இருக்கின்றதாக தெரிவிக்க வந்து தெரியப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் குறித்த நபர்கள் கோவிலுக்கு செல்வதற்கு முன்பாக அருகில் இருந்த மதுக்கூடத்துக்கு சென்றிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்ததாக கோவிலின் நுழைவாயிலில் சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்களாம். இருப்பினும் அவர்கள் முகத்தை மறைக்கும் வகையிலான ஹூடி அணிந்திருந்ததனால் அவர்களுடைய முகம் தெளிவாக தெரியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் குறித்து இந்துக்களுக்கு எதிரான வெறுப்பு குற்றத்துடன் செயல்படும் காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களினாலே கனடாவில இந்து வழிபாட்டு தலங்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்து வருவதாகவும் கனடா காவல்துறை வந்து தெரிவித்திருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் இது தொடர்பாக பல்வேறுபட்ட கண்டனங்களும் அங்கே வந்து எழுந்து கொண்டு வரது பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. இறுதியாக நாங்கள் பார்க்கிற விடயம் வந்து வடக்குல வந்து பதினாறாயிரம் வேலை வாய்ப்புகளை கொடுப்பதாக இலங்கை அரசாங்கம் சொல்லியிருக்கின்றது. அதாவது அரசாங்கம் வடக்கில் முன்மொழிந்திருக்கின்ற மூன்று முதலீட்டு வலயங்களும் இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டின் இறுதியில் ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக இலங்கை முதலீட்டு சபையின் தலைவராக இருக்கக்கூடிய அர்ஜுன ஹேரத் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று நடைபெற்றிருக்கக்கூடிய இலங்கை முதலீட்டு சபையினர் மற்றும் வடக்கின் அரசாங்க அதிகாரிகளுக்கு இடையிலான கலந்துரையாடலில் தான் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார். இதுல காங்கேசன்துறை, பரந்தன், மாங்குளம் போன்ற முதலீட்டு வலயங்களுக்கான போக்குவரத்து, மின்சாரம், குடிநீர், கழிவு வசதிகள் இதெல்லாம் தொடர்பாக தனித்தனியாகவும் விரிவாகவும் ஆராயப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் இந்த காங்கேசன்துறை சீமந்து தொழிற்சாலை இயங்கிய காலத்தில் அதற்கான தொடருந்து பாதைகளும் அமைக்கப்பட்டிருந்ததாம். அதை புனரமைச்சு மீளமைக்கிறது மாத்திரமில்லாமல் அதற்கு அதனை வந்து காங்கேசன்துறை துறைமுகம் வரையில் விஸ்தரிப்பதற்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பாகவும் வந்து பேசப்பட்டிருக்கின்றது. இதனால் வடக்கில் இந்த தொழிற்சாலைகளை ஆரம்பிப்பதனால பதினாறாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் வந்து குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார். ஆக நாட்டில் நடந்திருக்க விட கூடிய விடயங்கள் தொடர்பாக இன்றைய தினம் இந்த காணொலியில பார்த்திருக்கின்றோம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பல்வேறுபட்ட காணொளிகளோட கதைப்போம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வரேன். நன்றி உறவுகளை.